ஹாய் கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோவிலுக்காக தான் கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம்.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நாளாக நடக்காத விஷயம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் அந்த விஷயம்லாம் நடக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்தியாவிலே சனீஸ்வரன் பிறந்தது இந்த குச்சனூர் ஒன்று தான். இங்கே வந்துட்டு போனாலே இந்த ஊரில் வந்து இந்த சாமியை பார்த்துட்டு போனால் திருப்தி ஆகிக்கிறோம். நம்பிக்கையானது இதுதான். உலகத்திலேயே சனீஸ்வரன் பிறந்தது இந்த ஊர் தான்.
வந்தவங்களுக்கு நல்லா குழந்தை கொடுக்கும், எல்லாமே கல்யாணம் முடியும், எல்லாமே செய்யும்.
பிள்ளை குட்டியில் குழந்தை உடைக்கும், கையால் சுகமில்லாம உடனே நல்லா வந்துடுவாங்க. இங்கே வந்துட்டு போனாலே நம்ம நல்லா திருப்தி ஆகிக்கிறோம்.
ஆனால் பெரும்பாலும் இந்த மக்கள்கள் வந்து இந்த கோயிலுக்கு என்னென்னா தங்களுடைய நடக்காத விஷயம் வந்து இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் இருக்குங்கண்ணா?
ஆமாம், ஒரு வாரத்தில் நம்மளை திருப்தி அடைச்சிடும்.
ஓகேங்கண்ணா. ஆனால் பெரும்பாலும் இந்த கோயிலில் கூட்டம் எப்படிங்கண்ணா?
அங்கே
எந்த எந்த டைமில் வந்தால்?
ஆடி மாதம் திருவிழா, 5 கிழமை.
ஆடி மாதம். ஓகே ஓகேங்கண்ணா.
ஆடி மாதம் 5 கிழமை திருவிழா, லட்சக்கணக்கான ஆள் வரும்.
ஆ.
இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா சுருளி அருவியிலிருந்து வரக்கூடிய நீர். இந்த நீரில் வந்து நம்ம நீராடிய பின்பு உடைமைகளை வந்து இந்த நீரில் விட்டோம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தோஷம் எல்லாமே விலகும், நீண்ட நாள் தடைப்பட்டுட்டு இருக்கிற விஷயம் எல்லாமே மாறும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்களாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ராசிக்காரருங்களுக்கும் ஒவ்வொரு விளக்கு அந்த மாதிரி இருக்குது. இங்கே எரிஞ்சிட்ருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தோஷம் எல்லாமே விலகணும், நீண்ட நாள் தடையாக இருக்கிற விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு வாங்கி வச்சுருக்கக்கூடிய விளக்கு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தற்போது இந்தியாவின் பிற பகுதிகளிலிருந்து பார்த்தீங்கன்னா இலங்கை, நேபாளம், சிங்கப்பூர்லேருந்து இந்த கோயிலுக்கெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையாக வந்து வேண்டிட்டு போகிறாங்க.
அக்கா கூப்பிடுது. அவங்கள தொடவே இல்லை. கையை பார்த்து.